அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் ஆங்கில வருட பிறப்பு வாழ்த்துக்கள். உங்கள் எல்லாருக்குமே இன்னைக்கு நம்மளோட வீடியோ தொகுப்பை தொடர்ந்து பார்த்துட்டு வர அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும், இல்லை புதிதாக பார்க்குற நம்மளோட வீடியோ தொகுப்பு உள்ள பக்தர்களுக்கும், அதாவது திருச்செந்தூர் முருகருடைய பக்தர்கள் அனைவருக்குமே ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஏன்னா இன்றைக்கு வருடங்கள் பிறந்திருக்கு. எப்பொழுதுமே அது உங்கள் அனைவருக்குமே இந்த வருடம் சிறப்பாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களுக்கு திருச்செந்தூர் முருகருடைய அருள் எப்பொழுதுமே உங்களுக்கு நிலைத்திருக்குங்க. நம்பிக்கையோட நீங்க நம்ம திருச்செந்தூர் முருகரை வழிபாடு பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ தொகுப்புல வருடத்தின் முதல் நாளுங்க இன்னைக்கு. அன்னைக்கு நீங்க எப்பொழுதுமே உங்க குடும்பத்தோட மன நிறைவோட மன சந்தோஷத்தோட இந்த வருடம் நீங்க எந்த காரியம் எந்த சுப நிகழ்ச்சிகள் அனைத்துமே உங்களுக்கு இந்த வருடத்துல வெற்றி தாங்க கிடைக்கும். ஏன்னா நம்ம இப்ப பாத்தீங்கன்னா பல பேருக்கு பல பிரச்சனைகள் போன வருஷத்தோட நம்ம எல்லா நாளையும் நம்ம நேத்தோட நம்ம முடிச்சிருப்போம். இன்னைக்கு நம்ம ஒரு புது மனிதனாகவும் புது வருடத்துல நம்ம காலை எடுத்து வச்சிருப்போம். இல்ல பல பேர் பாத்தீங்கன்னா எந்தெந்த கெட்ட விஷயங்கள் கெட்ட பழக்கங்களை விடணுமோ அதை நீங்க நேத்தே விட்டுட்டு இன்னைக்கு ஒரு புனிதமான மனிதனா நீங்க உருவ எடுத்திருக்கீங்கன்னே உங்களை சொல்லலாம். அந்த அளவுக்கு பல பேர் பல பேர் வாழ்க்கையில பல சவால்களை இன்னைக்கு நீங்க முன் வச்சிருப்பீங்க. அதோட இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுல நீங்க எந்த ராசிக்காரர் யாரா இருந்தாலும் நீங்க இந்த வருடத்துல நீங்க சென்று திருச்செந்தூர் முருகரை வழிபாடு பண்ணுங்க. முதலாவதா அனைவருமே போய் நீங்க பிள்ளையார்பட்டி விநாயகரை போய் இந்த வருடத்துல முதல் வருடத்துல வழிபாடு செஞ்சுட்டு கட்டாயமா நீங்க எந்த ஒரு குறிக்கோள் எடுத்திருந்தாலும் அதுல இந்த வருடத்துல நம்ம கட்டாயமா திருச்செந்தூர் முருகரை போய் வழிபாடு செய்யணும் அப்படின்றதையும் ஒரு குறிக்கோளா எடுத்துக்கோங்க. ஏன்னா எப்பொழுதுமே நம்ம வாழ்க்கையில நம்ம அடுத்தடுத்து பிரம்மாண்டமான உச்சிக்கு தாங்க நம்ம போவோம். கண்டிப்பா இந்த வருடம் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை மிக்க ஆண்டா கண்டிப்பா இருக்கும். நீங்க நம்பிக்கையோட திருச்செந்தூர் முருகரை வழிபாடு பண்ணுங்க. இல்ல உங்களுடைய இஷ்ட தெய்வங்களை வழிபாடு பண்ணி நீங்க இந்த வருஷத்துல எந்த விஷயம் நீங்க சாதிக்கணும் அப்படின்றத நீங்க முதல்ல, ஏன்னா நம்ம எப்பொழுதுமே பாத்தீங்கன்னா எந்த ஒரு சுபகாரியம் செய்யும் பொழுதுமே பாத்தீங்கன்னா விநாயகர் சுழி போட்டு தான் நம்ம ஆரம்பிப்போம். அதே போல நீங்க இந்த வருடத்துல முதலாவதா நம்ம கணபதி, அதாவது பிள்ளையார்பட்டி விநாயகர் பெருமான ஒரு வாட்டி போய் நீங்க வழிபாடு செய்திருங்க. இரண்டாவதா திருச்செந்தூர் முருகனை வழிபாடு பண்ணிருங்க. கண்டிப்பா இந்த ஆண்டு உங்களுக்கு 100% நம்பிக்கையானதா தாங்க இருக்கும். அதுவும் நீங்க பிள்ளையார்பட்டி போய் வழிபாடு செஞ்சீங்கன்னா அர்ச்சனை செஞ்சுட்டு விநாயகர் பெருமானுக்கு ஒரு அருகம்புல் மாலை வாங்கி போட்டு நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. திருச்செந்தூர் போனீங்கன்னா திருச்செந்தூர் முருகரை வழிபாடு செய்யல நீங்க அங்க போய் வழிபாடு செய்யல ஒரு செவ்வரளி பூ மட்டும் நீங்க வாங்கி கொடுத்து வழிபாடு செய்துட்டு வாங்க. அர்ச்சனை செய்து நீங்க வழிபாடு பண்றதுன்னா அது உங்களுடைய விருப்பம் திருச்செந்தூர் முருகருக்கு. இல்லைன்னா அரளிப்பூ வாங்கி கொடுத்து நீங்க வழிபாடு செய்துட்டு வாங்க.
இல்லைன்னா நீங்க அந்த அரளிப்பூ இருக்கு இல்லையா, அதை நீங்க முருகப்பெருமானெல்லாம் திருச்செந்தூர்ல தரிசனம் பண்ணிட்டு ஒரு 10 ரூபாய் கொஞ்சமா நீங்க அரளிப்பூ வாங்கினாலுமே இந்த கொடிமரத்துக்கிட்ட பாத்தீங்கன்னா அந்த கொடிமரத்தை சுத்தி ஒரு கேட்டு மாதிரி சின்னதா போட்டிருப்பாங்க. அந்த கேட்ல கூட நீங்க வச்சுட்டு வாங்க அந்த அரளிப்பூவை. நீங்க அந்த கொடிமரத்திட்ட வைக்கிறப்போ கண்டிப்பா முருகப்பெருமான் பாதத்துல வைக்கிறதுக்கு சமங்க. அதனால நீங்க இந்த வருடத்துல திருச்செந்தூர் சென்றீங்கன்னா மறக்காம இதை செஞ்சுட்டு வாங்க. ஏன்னா இப்ப நம்ம அர்ச்சனை எல்லாம் செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா நம்ம முருகப்பெருமான்கிட்ட போய், அதாவது திருச்செந்தூர் முருகர் சுப்பிரமணிய சுவாமி கிட்ட அங்க வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் உடைச்சு அர்ச்சனை பண்ணி கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து ஒரு சில அர்ச்சகர்கள் வந்து முன்னாடியே வாங்கி அர்ச்சனை அவங்களே தேங்காய் உடைச்சு நம்மள்ட்ட கொடுத்துருவாங்க. ஆனா நீங்க அரளிப்பூ மறக்காம இந்த வருடம் வாங்கிட்டு போய் திருச்செந்தூர் முருகரை தரிசனம் பண்ணீங்கன்னா அவரை தரிசனம் பண்ணிட்டு அவருக்கு எய்த்தாப்புல ஒரு கொடிமரம் இருக்கும். அங்க வந்து நீங்க அங்க பாத்தீங்கன்னா சில பக்தர்கள்லாம் ஒரு பூட்டு வழிபாடு, நம்ம வீடியோ தொகுப்புலையும் பூட்டு வழிபாடு போட்டிருப்போம். அது பண்ணிட்டு அங்க வந்து பாத்தீங்கன்னா பூட்டு வந்து அங்க மாட்டி வச்சிருப்பாங்க. அந்த இடத்துல இந்த அரளிப்பூவை வச்சு திருச்செந்தூர் முருகர் பாதத்துல வச்சு வழிபாடு பண்றதா நினைத்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அது ஃபர்ஸ்ட் இருக்கிற கொடிமரத்தை சொல்றேன். ரெண்டாவதா உள்ள கொடிமரம் வெளியில அந்த தாண்டினீங்கன்னா அடுத்து ஒரு கொடிமரம் இருக்கும். இது திருச்செந்தூர் முருகருக்கு எய்த்தாப்புல உள்ள கொடிமரத்துல நீங்க அரளிப்பூ வச்சு வழிபாடு செஞ்சுட்டு மனதார இந்த வருடம் பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பா 100% இந்த வழிபாடு உங்களுக்கு பலித்தே தீருமுங்க. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இது வரைக்கும் யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு சில பக்தர்கள் இந்த ரகசியமாவே இந்த வழிபாடை செய்திருக்காங்க. அவங்க சொன்ன பதிவை தான் நம்ம இன்னைக்கு இந்த வருட பிறப்புல முதலாவதா ரொம்ப சுலபமானதா உங்களுக்கு சொல்றோம். கண்டிப்பா திருச்செந்தூர் முருகரை போய் வழிபாடு செய்யுங்க. வழிபாடு செய்துட்டு இந்த மலரை வாங்கி அந்த கொடிமரத்துக்கு கீழே வச்சு நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இந்த வருடம் எப்பொழுதுமே உங்களுக்கு மன நிறைவு, அதிகப்படியான சந்தோஷத்தை திருச்செந்தூர் முருகர் உங்களுக்கு கண்டிப்பா கொடுப்பாருங்க. நானும் உங்களுக்காக மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம்மளோட வீடியோ தொகுப்புல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா நம்ம சேனலை நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க.